ஹை ஹலோ கைஸ், நம்ம இலக்கிய சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்க போகிறோங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்னாக்கா, இந்த ஒரு சமயத்தில் எப்படியாச்சும் வந்து பார்த்தோன்னா நம்ம இலக்கியா வந்து பார்த்தோன்னா ஆதாரத்தை ரெடி பண்ணி இப்படியானா இந்த எஸ்எஸ்கேவை தூக்கி உள்ளே வச்சு அவனுக்கு சரியான லாடத்தை கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்களுமே பல பிளானுங்களை வந்து போட்டாங்க. ஆனால் அவங்க போட்ட பிளான் எல்லாமே வந்து சரியாக தான் நடந்துச்சு. ஆனால் அதில் என்ன ஒரு அசம்பாவிதம்னாக்கா, அந்த இடத்துலையுமே வந்து பார்த்தோன்னா இந்த எஸ்எஸ்கே பேசின எதுவுமே வந்து பார்த்தோன்னாக்கா அங்கே ரெக்கார்டாக இருக்காது. ஆனால் இருந்தாலுமே வந்து பார்த்தோன்னா நம்ம இலக்கியம் வந்து மனுஷை தளர விடாமல் நம்ம எப்படியாச்சும் வந்து பார்த்தோன்னா உண்மையை கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த எஸ்எஸ்கேக்கு சரியான ஆப்புமே வைக்கணும் அப்படின்ற மாதிரி பல பிளான்களை வந்து போட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த சமயத்தில் வந்து பார்த்தோன்னாக்கா நம்ம எஸ்எஸ்கேக்கு தன் வாயாலே வந்து பார்த்தோன்னாக்கா ஒரு தண்டனையை வந்து கொடுத்துக்கிட்டாருன்னு கூட வந்து சொல்லலாம். ஏன்னா இப்போ இந்த எஸ்எஸ்கே வந்து என்ன பண்ணியிருப்பாருனாக்கா, இந்த சிவா கையில் பேசுனது எல்லாமே வந்து பார்த்தோன்னா அங்கே ஏதாவது மாட்டிருக்குமா ரெக்கார்ட் ஆயிருக்குமான்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த கார்த்திக் கிட்ட வந்து பார்த்தோன்னா மொத்த சொத்தையும் வந்து நம்ம பேருக்கு மாற்றணும், அதுக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லி இந்த கௌதம் கிட்ட அவன் சொத்தை வாங்கினா மட்டும் போதும், அதை வந்து நான் அமைக்கிட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி எஸ்எஸ்கே பேசிகிட்டு இருப்பாங்க. இதை எப்படியோ வந்து பார்த்தோன்னாக்கா நம்ம கார்த்திக் வந்து பார்த்தோன்னா ஒட்டு கேட்டுறாரு. இந்த விஷயம் வந்து பார்த்தோன்னா அவர் காதில் விழுந்ததும் அவர் என்ன பண்ணாருனாக்கா ரொம்ப வந்து காண்டாயிட்டார். ஆனால் அவருக்கு இன்னொரு ஒரு ஆதாரமும் வந்து பார்த்தோன்னா கிடச்சிருக்கும். என்னென்னா இந்த எஸ்எஸ்கே வந்து பார்த்தோன்னாக்கா பண்ண எல்லா விஷயத்தையும் வந்து நம்ம கௌதம் வந்து ஆதாரமாக வந்து நம்ம கார்த்திக் வந்து பார்த்தோன்னா அனுப்பிச்சி விட்டுருப்பாங்க. அனுப்பிச்சி விட்ட அந்த ஒரு நேரத்துலையுமே வந்து பார்த்தோன்னா இதை பார்த்து ரொம்பவே வந்து பார்த்தோன்னா பயங்கரமான ஷாக் ஆயிடுறாங்க. இப்போ இவருக்குமே வந்து பார்த்தோன்னா ஒரு ஆதாரமும் வந்து கிடச்சிட்டு இல்லையா. இதை வச்சு வந்து பார்த்தோன்னா நம்ம கார்த்திக் வந்து என் அண்ணனை கொத்தன்னு சொல்லி என் அண்ணனை தப்பாக பேசிட்டு கடைசியில் வந்து பார்த்தா நீயே இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து இப்போ இருக்கே, உன்னை வந்து பார்த்தோன்னாக்கா சும்மா விட மாட்டேன்டா, நம்பிக்கை துரோகி நாயே அப்படின்ற மாதிரி நம்ம கார்த்திக் நிறைய விஷயத்த வந்து பார்த்தோன்னா நம்ம எஸ்எஸ்கே திட்டிருப்பாங்க. திட்டினதும் வந்து பார்த்தோன்னா அந்த இடத்துல நம்ம எஸ்எஸ்கேக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல, நம்ம வந்து வசமாக வந்து சிக்கிக்கிட்டோமோ இந்த கார்த்திக் கிட்ட அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தோன்னா நம்ம எஸ்எஸ்கே வந்து நினைக்கிறாங்க. இந்த சமயத்தில் நம்ம கார்த்திக் சும்மா இல்லாமல் இந்த ஆதாரத்தை பார்த்ததும் இது எல்லாமே வந்து பார்த்தோன்னாக்கா உங்கள் வேலை தானா, இது தெரியாமல் என் அண்ணனை வந்து திட்டிட்டான் அப்படி இப்படின்னு வந்து பேச, இது எல்லாமே அஞ்சலி தான்ப்பா பண்ண சொல்கிறேன்னு சொல்லிட்டு மொத்தமாக வந்து பார்த்தோன்னா அப்படியே வந்து டாப்பை திருப்பி விட்டுறாங்க. எதனாலனா இப்போ நம்ம எஸ்எஸ்கே வந்து என்ன சொல்லுவார்னாக்கா, உன்னை கடத்தந்து எல்லாமே வந்து பார்த்தோன்னா அஞ்சலிக்கும் தெரியும்னு வந்து சொல்லுவோம். அந்த நேரத்தில் இவங்க தப்பிக்கிறதுக்காக அவங்க ரெண்டு பேர் மேலே வந்து பார்த்தோன்னா ஒரு விஷயத்தை வந்து பார்த்தோன்னா சண்டையை கலவரத்தை உருவாக்கி விட்டுறாங்க. அதுவுமே இன்னும் சூப்பர் தான். ஏன்னா இப்போ நம்ம அஞ்சலியை பற்றி சுயரூபம் வந்து பார்த்தோன்னா நம்ம கார்த்திக் வந்து தெரிஞ்சது மட்டும் இல்லாமல் இப்போ எஸ்எஸ்கேக்கும் வந்து பார்த்தோன்னா அவங்க சும்மா விட போகிறது கிடையாது. நம்ம கார்த்திக் இந்த ஆதாரத்தை எடுத்துன்னு போயிட்டு வக்கீல்கிட்டே வந்து அதாவது கோர்ட்டில் நம்ம கார்த்திகை காட்டி என்ன பண்ண போகிறாங்கனாக்கா நம்ம எஸ்எஸ்கேக்கு சரியான தண்டனை வாங்கி கொடுக்குறது மட்டும் இல்லாமல் சரியான ஆப்புமே வந்து தான் வைக்க போகிறாங்க. அந்த சமயத்தில் நம்ம எஸ்எஸ்கே எப்படி தப்பிக்க போகிறேன்னு தெரியல. அவருக்கு என்ன மாதிரி தண்டனை நம்ம கார்த்திக் கொடுத்தா நல்லா இருக்குன்றதை கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணி வீடியோக்கு லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.